அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவின் மீது பொறுப்பு சாட்டுவது, தவக்கல் வைப்பதை பற்றி அருள்மறையாம் திருமறையிலே அல்லாஹ் நமக்கு அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார். என் மீது நம்பிக்கை வையுங்கள், என் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார் அருள்மறையாம் திருமறை. உங்களுக்கு கவலை இருக்கின்றதா? உங்களுக்கு வாழ்க்கையில் துக்கமாக இருக்கின்றதா? பொருளாதாரம் தேவை இருக்கின்றதா? எந்த ஒரு தேவையாக இருந்தாலும், எந்த ஒன்றாக இருந்தாலும் என் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக, என் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதை தான் நமக்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஒன்றாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்திற்கும் நீங்கள் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அருள்மறையாம் திருமறையில வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான், குல்லை யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். ஒருபோதும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஏதும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நபியே நீர் அம்மக்களிடம் கூறுவீராக. மேலும் மூமின்கள் அல்லாஹ்வின் மீது பரிபூரண நம்பிக்கை வைப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அவன் விதித்ததை தவிர வேற ஏதும் எங்களுக்கு அணுகாது, வேற ஏதும் எங்களுக்கு வந்து விடாது. அவன்தான் எங்களது பாதுகாவலான இருக்கின்றான், எங்களை பாதுகாக்கக்கூடியவனாக அவன்தான் இருந்து கொண்டிருக்கின்றான் என்று நபியே மக்களிடம் நீர் கூறுவீராக என்பதாக சொல்லிவிட்டு அடுத்து வல்ல ரஹ்மான் சொல்கின்றான், மூமின்கள் அல்லாஹ்வின் மீது பரிபூர்ண நம்பிக்கை வைப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அவன் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக, அவன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக மக்கள் இருக்க வேண்டும் என்பதாக, மூமினான மக்கள் இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மானே நமக்கு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம்.
இன்னொரு இடத்துல சொல்லுகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹ நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் அவன் தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பது கிடையாது. அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அவன் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. அது சம்பாதித்ததின் நன்மை அதற்கு, அது சம்பாதித்ததின் தீமை அதற்கு. அந்த ஆத்மா என்ன நன்மையை சம்பாதிக்கின்றதோ அது அதற்கு, எந்த தீமையை சம்பாதிக்கின்றதோ அதுவும் அதற்கு என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்கு நீயவர்களை அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவின் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக, கவலை இருக்கின்றதா, யா அல்லாஹ் இந்த கவலையை போக்கக்கூடியவனே இந்த கவலையை போக்கிவிடு என்பதாக, துன்பமாக இருக்கின்றதா, இந்த துன்பம் எங்களை விட்டு அகல வேண்டும் என்பதாக அவன் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக, பொருளாதார தேவை இருக்கின்றதா அவன் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவனாக, யா அல்லாஹ் இன்ன தேவை இருக்கின்றது, இன்ன தேவைக்கு பொருளாதாரம் தேவைப்படுகின்றது, யா அல்லாஹ் அதை எனக்கு கொடுத்து அருள் புரி என்பதாக அவனிடத்தில் நாம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருப்போமேயானால் நிச்சயமாக அதை வல்ல ரஹ்மான் கொடுக்கக்கூடியவனாக, அதை நிறைவேற்றி தரக்கூடியவனாக, நாம் கேட்பதை கொடுப்பதற்கு தயாராக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான். எப்பொழுது அவன் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக நாம் இருக்கின்ற பொழுது வல்ல ரஹ்மான் இப்படியெல்லாம் நமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான் என்பது சந்தேகமில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் மக்கமா நகரத்திலிருந்து மதீனா நகரத்திற்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். நாம் அறிந்த நிகழ்வுதான். அப்பொழுது ஒரு குகையிலே தங்கினார்கள் 3 நாள் என்பதாக சொல்லப்படுகின்றது. சவுரு குகை. அன்புக்கினியவர்கள் அந்த குகையிலே தங்கியிருக்கின்ற பொழுது எதிரிகள் அவர்களை தேடி வருகின்றார்கள். குகையினுடைய வாயிலுக்கு வந்து விடுகின்றார்கள். குகையினுடைய வாயிலுக்கு வந்து விடுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ எதிரிகள் வந்து விட்டார்கள், குகையினுடைய வாயிலுக்கு வந்து விட்டார்கள், கீழே குனிந்து பார்த்தார்கள் என்று சொன்னால் நம்மை கண்டுகொள்வார்களே யா ரசூலல்லாஹ் என்பதாக ஒரு திடுக்கத்தில் இவ்வாறு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கூறினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, ஏன் பயப்படுகின்றீர்? எதற்காக பயப்படுகின்றீர்? பயப்படாதே. இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவார், எதற்காக பயப்படுகின்றாய் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவரிடத்தில் இவ்வாறு அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து நம்பிக்கை வைத்து இவ்வாறு உறுதியான மொழியை அவர்களிடத்தில் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களே, வாயில் வரை வந்தவர்கள் அப்படியே திரும்பி சென்று விட்டார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. கீழே குனிந்து பார்த்தால் அவர்களை கண்டுகொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுக்காமல் அவர்கள் அப்படியே சென்று விட்டார்கள் என்பதாக நாம் வரலாற்றில் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களை, இப்படி வல்ல ரஹ்மான் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக, வல்ல ரஹ்மான் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம் என்று சொன்னால் வல்ல ரஹ்மான் நமக்கு நன்மை புரியக்கூடியவனாக, நமக்கு நலவை ஏற்படுத்தக்கூடியவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கிறோம். அன்புக்கினியவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் மீது அவதூறை சொன்னார்கள் மக்கள், அவதூறை சொன்னார்கள், இட்டு கட்டினார்கள், இட்டு கட்டி பேசக்கூடியவர்களாக தூற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் அறிந்த செய்திதான். ஆனால் அன்புக்கினியவர்கள், பெருமானார் பொறுமையோடு இருந்தார்கள், கவலை கொண்டார்கள். கவலை இருந்தது, கவலை உள்ளத்தில் இருந்தது. அதனுடைய வெளிப்பாடு முகத்திலே தெரிந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை நினைத்து கவலை கொண்டு இருந்தார்கள். பெரும்பெரும் சஹாபாக்கள் எல்லாம் சில செய்திகளை சொன்னார்கள். குறிப்பாக அதில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள் யோசனை பெருமானாரிடத்தில். காரணம், பெருமானாருடைய நிலைமையை பார்த்துவிட்டு பெருமானார் ரொம்பவும் கவலையில் இருக்கின்றார்கள் என்பதை அறிந்துவிட்டு இவ்வாறு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் ஏன் இவ்வளவு கவலை கொள்ள வேண்டும்? தாங்கள் ஏன் இவ்வளவு சிரமப்பட வேண்டும்? வேண்டுமானால் அந்த அம்மாவை தலாக்கு விட்டு விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். வேண்டுமானால் அந்த அம்மாவை தலாக்கு விட்டு விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கவலை கொண்டவர்களாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் மீது இட்டு கட்டி அந்த செய்தியை கேள்விப்பட்டு பெருமானார் மிகவும் கவலையில் இருந்தார்கள். ஆனால் பொறுப்பை வல்ல ரஹ்மானிடத்தில் சாட்டினார்கள். பொறுப்பை வல்ல ரஹ்மானிடத்தில் சாட்டினார்கள். யா அல்லாஹ், இதற்கு ஒரு நல்ல தீர்வை கொடு. ஆயிஷா உண்மையானவள், ஆயிஷா உண்மையானவள், எனவே அவள் விஷயத்தில் ஒரு நல்ல தீர்ப்பை நீ கொடு என்பதாக வல்ல ரஹ்மானுடைய தீர்ப்புக்கு அவனது கட்டளையை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முழுமையாக வல்ல ரஹ்மானை நம்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். வல்ல ரஹ்மானும் ஆயத்தை இறக்கினார், வல்ல ரஹ்மானும் செய்தியை அனுப்பினான். ஆயிஷா பரிசுத்தமானவள் என்பதாக, ஆயிஷா பரிசுத்தமானவள், எந்த ஒரு களங்கமும் அற்றவள் என்பதாக அன்புக்குனியவர்களே, வல்ல ரஹ்மான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு செய்தியை அனுப்பினார் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே இப்படி தவக்குல் வல்ல ரஹ்மான் மீது வைக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு வல்ல ரஹ்மான் பலன் தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றார். எனவே அப்படிப்பட்ட தவக்குலை, அப்படிப்பட்ட நம்பிக்கையை வல்ல ரஹ்மான் மீது வைப்பதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹ் வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.